நினைக்கவே பயங்கரமாக தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு அரிச்சு எடுத்திருக்கு.
வந்து 100 மீட்டருக்கு அங்கால தூரத்துலாம் இருந்தது.
100 மீட்டருக்கு அங்கால இருந்ததா? நான் ஒரு 10 மீட்டர் தான் கேள்விப்பட்டேன்.
ஆச்சரியமான விஷயம் தான் இது. கவர்மெண்ட் சரியான ஒரு பின்தங்கினான்னு தான் நாங்கள் சொல்லலாம்.
இப்போ அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு இந்த வருஷம் ஊருக்குள்ளே வர அளவுக்குல இருக்குது.
இப்போ தைப்பொங்கலுக்கு போன வருடம் இதில் அதிகளவான மக்கள் ரெண்டு பட்டம் ஏற்றினவை. இந்த வருஷம் அந்த சிந்தனையே செய்ய முடியாத அளவுக்கு கிராமமே கடலுக்குள்ள. இதுல எல்லாம் விளையாடி இருக்கிறீங்க நீங்க?
இதில் ஃபுட்பால் விளையாடுற அளவுக்கு பெரிய இடம் இருக்குது.
பெரிய இடம் இருந்தது. அதான் ரோட்டெல்லாம் உடைஞ்சிருக்கு.
ரோட்டில் உடஞ்சிருக்கு.
என்ன இந்த மதிலெல்லாம் உடைஞ்சு விழுந்து, அரவாசி உடைஞ்சு, இந்தியாவில் ஒரு சின்ன துண்டா இருந்திருக்கு, அப்படியே உடைஞ்சு விழுந்தது. இன்னும் ஒரு கொஞ்சம் அடிச்சா
அவ்வளவு பொருள்கள் சேதமாக இருக்கு. இது எங்களுக்கு நஷ்டம்ன்றதால அரசாங்கத்துக்கு நஷ்டம் தானே.
அதான்.
நாங்கள் போட்டில் போய்க்க தெரியும்.
போட்டில் போய்
போட்டில் போய்க்க நாங்கள் பார்த்து தான் போகிறோம். ஏன்னா இன்ஜினில் சில வால் முட்டிட்டு வந்தால் நாங்கள் பார்த்து தான் போகிறது.
பாரிய இழப்புன்னு தான் சொல்லுவோம்.
இப்போ அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த தபால் பெட்டி பருத்தித்துறை என்று பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வடமுனையில் நிற்கிறோம். பருத்தித்துறை வடமுனையில் நிற்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால், உண்மையாகவே ஒரு சோகமான ஒரு செய்தி தான். காரணம், ஒரு கிராமமே கடலுக்குள்ளே அழிந்திருக்கு. அதாவது ஒரு வடமுனையில் ஒரு கிராமம் கடல் அப்படியே உள்ளுக்கு எடுத்து அங்கே ஒரு 3 வீடுகள் கடலுக்குள்ளே மூழ்கி இருக்கிறதாகவும், சிறுவர் பூங்காக்கள், பல மரங்கள் எல்லாமே கடலுக்குள்ளே போயிருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு போய் பார்த்து என்ன நிலவரம், அங்கே என்ன மாதிரி உண்மையாகவே இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கா, வீடுகள் எல்லாம் கடலுக்குள்ளே மூழ்கி இருக்கா, எப்படி ஒரு சோகமான விஷயமா இது அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ப்போம், அங்கே போய்த்தான் தெரியும் உண்மை நிலவரங்கள் என்னன்னு சொல்லி. சில நேரம் இது பொய்களாகவும் இருக்கலாம். அங்கே போய் பார்ப்போம். அங்கே ரோட்டெல்லாம் உடைஞ்சு கடலுக்குள்ளே போனதாகவும் சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. மறக்காமல் புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை போய் பார்ப்போம். அதாவது அந்த இடத்த போய் பார்ப்போம். இவர் எங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் உண்மையான தகவல்களா, அங்கே வீடுகள் எல்லாம் கடலுக்குள்ளே உள்வாங்கி இருக்கிறதா என்பதெல்லாம் போய் பார்ப்போம். இந்த தபால் பெட்டி தான் எல்லாரும் மறைஞ்ச தபால் பெட்டி. இதில் இருந்து நாங்கள் அப்படியே, உங்களுக்கு தெரியும் இலங்கை வடமுனை, இதில் இருந்து அப்படியே மூர்க்கம் என்று சொல்லி ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு தான் பயணிக்க போகிறோம். அந்த கிராமம் தான் வெள்ளத்தில் அப்படியே இந்த கடலுக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. நாங்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் வெளிக்கிடக்க இப்படியான ஒரு இடத்துக்கு இவ்வளோ தூரம் வருவேன்னு சொல்லி எதிர்பார்க்கல. சும்மா சாதாரணமாக கடற்கரை சைட்டை காட்டுவோம்னு தான் வெளிக்கிட்டேன் நான். அப்படியே மெல்ல மெல்ல வந்து இலங்கையின் வட முனையில் நிற்கிறேன். மூர்க்கம் என்று சொல்லி, அதாவது பருத்தித்துறையின் தாண்டி மூர்க்கம் என்று சொல்லி ஒரு இடம். இங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால், கடல், நான் சொன்னேன் தானே, இந்த புயல் காத்தால கடலே அரிச்சு எடுத்திருக்கு பாருங்க, உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு கன நீளம், அதாவது ஒரு 10 மீட்டருக்கு அங்கால இருந்து இவ்வளோ அரிச்சு எடுத்திருக்குன்னு சொல்லியிருக்கணும். இங்கே இருக்கிற ஆக்களோட கதைப்போம், கதைச்சு பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இது இப்போ மெல்ல மெல்ல கல்லுகள் கொண்டு வந்து பறிச்சு கொண்டிருக்கணும். அங்கே கல்லுகள் எல்லாம் இப்போ வந்தோன்றிருக்கு. இன்றைக்கு கல்லுகள் எல்லாம் வந்தோன்றிருக்குது.
என்ன நிலவரம்னு சொல்லி நாங்கள் இங்கே பார்ப்போம். கல்லுகள் வந்து பறிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ அந்த மண் அரிப்புக்காக கல்லுகள் எல்லாம் வந்து பறிஞ்சு கொண்டு இருக்குது. இதுகள்லாம் போட்டு மூடணும், அதுகளுக்காக வந்து பறிஞ்சு கொண்டு இருக்குது கல்லுகள். பா, நினைக்கவே பயங்கரமாக தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு அரிச்சு எடுத்திருக்கு. இந்த கட்டடங்களை பார்க்க தெரியும், புதுசாக வர கட்டி இருக்கணும் போல இருக்குது. இதில் ஒரு பெரிய ஒரு இரும்பு இது ஒன்று இருக்குது, என்னென்னு தெரியல. இது பழைய கட்டடமோ, தண்ணி லைன், பைப் லைனிங்கெல்லாம் இதில் போயிருக்கு. கரண்ட் இல்லை, நல்ல காலம் கரண்ட் இல்லாதபடியாக ஓகே, இது தண்ணி லைன் தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த இது ஒரு பெரிய கட்டடம் அப்படியே கீழே இறங்கிட்டது. வா, நடுங்குது. நான் கை காலெல்லாம் நடுங்குது, ஃபோன் பிடிக்கவே ஃபோனும் நடுங்குது. அதில் பார்த்தீங்கன்னா சடை அண்ணா, ஆமாம், இப்போ கீழே விழுந்திருப்பேன். இதில் பாருங்க, ஏதோ கிடங்கு கொண்டு வந்திருக்கு. இதில் ஒரு கிடங்கு கொண்டு வந்திருக்கு. இங்கெல்லாம் தென்னை மரங்கள், அதாவது தென்னை மரம் எல்லாம் அரிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் மூர்க்கம் என்று சொல்லி மண்ணரிப்பு நடந்த இடத்த வந்தோம். சும்மா என்ன மாதிரி அந்த வீடியோ எடுக்க வந்த இடத்த ஒரு பெரிய செலிபிரிட்டி ஒரு ஆளை சந்திச்சிருக்கிறோம். வணக்கம். இவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் அதாவது இலங்கையிலேயே யூடியூப், டிக்டாக் நிறைய பேர் இந்தியாவிலே எல்லாம் செய்யலாம். ஆனால் இலங்கையில் ஃபேமஸாக கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிற ஒரு அண்ணன் இவர் தான். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
நீங்கள் எந்த இடமா?
ஓ, இங்கே பக்கத்து ஊர் தான்.
எப்படி இந்த மண்ணரிப்பு எப்போ நடந்தது? இதுகளை பற்றி சொல்லுங்க அண்ணா.
மண்ணரிப்புன்னா கடல் வந்து 100 மீட்டருக்கு அங்கால தூரத்துலாம் இருந்தது.
100 மீட்டருக்கு அங்கால இருந்ததா?
ஓ.
நான் ஒரு 10 மீட்டர் தான் கேள்விப்பட்டேன். 100 மீட்டரா?
அங்கால இருந்தது. வழமையாக இப்படி வார இல்லை, வாரது தான். இந்த முறை கொஞ்சம் கூட. நிறைய சின்ன பிள்ளைல கட்டின பூங்கா எல்லாம் அப்படியே அழிஞ்சிட்டு, சவுக்க மரங்கள் அப்படியே எல்லாம் போயிட்டு ஒன்று ரெண்டு போட்டுகள், மரங்கள், அங்காலையும் இந்த கட்டிடங்கள்.
அப்படியே இல்லாமல் போயிட்டு தானே? ஓ, அங்கால அந்த கட்டடமெல்லாம் அப்படியே ரங்க போகுது நம்ம.
அப்படியே இறங்க போகுது. இந்த ரோட்டும் அப்படியே.
இது இப்போ நேற்று முந்த நாள் நடந்ததா இல்லை முதல் எது வாங்கிட்டேன்?
இல்லை இல்லை, மெல்ல மெல்ல அரிக்க தொடங்கி நேற்று முந்தின நாள் தான் கொஞ்சம்
பெருசாக இருந்துச்சு அது. அந்த காற்றுக்காக பெருசாக இருந்துச்சு. நிறைய பேர் பயப்படினா சுனாமியும் பெற போதும்னு சொல்லி என்ன அப்படிதான் ஆள் நடுங்கிற நடுக்கத்தை பாருங்க, நானும் சரியாக நடுக்கிறேன்.
ஓ.
கை காலெல்லாம் புரட்சி போச்சு. நான் மழைக்கு இப்போ ஒரு மணி நேரமாக மழைக்கு நனைஞ்சோன்னு தான் பாரு. நம்ம அங்கேருந்து வலிக்கிறேன் நினைக்கல, இவ்வளோ தூரம் வர வேண்டாம், அப்படி நனைஞ்சுன்னு வந்துட்டேன். மற்றதன்னா உங்களோட வீடியோக்கள் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது, உண்மையாகவே நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோக்கள் என்ன பார்ப்பேன், கொமெண்ட்ஸ்கள் எல்லாமே நல்ல கொமெண்ட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. அந்த பேட் கொமெண்ட்ஸ் ஒன்றும் வேறு இல்லை, ஏன்னா அப்படித்தான் இருக்குது, நல்ல வீடியோக்களாக இருக்குது. அந்த சில வீடியோக்கள் நாங்களே சிரிக்காதவனே பார்த்தா சிரிப்பான அந்த வித்தியாசமான ஒரு காமெடியெல்லாம் இருக்கும். உங்களை சந்திக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, ஆனால் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் சந்திச்சதுல. சரி, ஓகே, நான் அப்படியே சுற்றி காட்டி கொண்டு வலிக்கிறேன்னா.
ஓகே,
ஓகே, நன்றி.
இதெல்லாம் இந்த கடற்கரை வந்து கிட்டத்தட்ட 35, 96ஆம் ஆண்டுலாம் கிட்டத்தட்ட நீங்கள் வாகி அதில் ஒரு மணல் புடியாக தான் கிடந்தது. இப்போ காலம் செல்ல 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 கடலை முன்னுக்கு வந்துட்டு இருக்கு.
அப்ப இது ஒவ்வொரு வருஷமா சம்பவம் நடக்குது.
வருஷம் வருஷம் ஒரு 10-15 மீட்டர் முன்னுக்கு வந்தோன்னா இருக்குது. இந்த வருஷம் கூட வந்துட்டு போல கிடக்கு. பாருங்க, உங்களை பார்க்க எவ்வளோங்க இதுலேருந்து 100 மீட்டர் நிற்கிறது கடல்.
இல்லை, நிறைய இது.
அங்கேயே நாங்களாம் பட்டம் ஏற்றுனாங்க, பட்டம் ஏற்றுனாங்க.
100 மீட்டர் அங்கால பட்டம் வைத்துறீங்க.
பாருங்க, தண்ணி கிட்ட வந்து ஏதோ ஒரு 10 வருஷம் போக இதில் கடல் நிற்கும் போலாம் கிடக்கு. நாங்கள் கடலில்
இது கொங்குரீட் கல்லுகள் அதுகள் போட்டு அடிக்கினா ஓரளவு தப்பலாம் நினைக்கிறேன்.
கஷ்டம். கடலை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் செய்யலை, என்ன போட்டாலும் கஷ்டம். ஏன்னா இது அணை கட்டினா தான் இதுக்கு ஒரு வழி, வேற ஒரு வழியும் இல்லை.
இப்போ அந்த வீடு ஏதோ தாண்டான்னு சொன்னீங்கன்னா
அது கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு இதுலேருந்து 150 மீட்டர் இருக்குண்ணா 3 வீடு.
இந்த ஏரியாவில்
வந்து இந்த அந்த கோணலில் பார்த்தா தெரியும். இப்போ போனால் பார்க்கலாம். இப்போ போகல, அதில் ரோட்டில் போகலாது.
இல்லை சொன்னால் சும்மா சாதாரணமாக தெரியுமா இல்லை தண்ணிக்குள்ளுக்கு தாண்டி இருக்கா வீடு?
இப்போ நோவலாக நாங்கள் போட்டில் போய்க்கே தெரியும். ஒன்று போட்டில் போய்க்கே நாங்கள் பார்த்து தான் போகிறோம்.
போட்டில் போய்
ஏன்னா இன்ஜினில் சில வால் முட்டிட்டு வந்தால் நாங்கள் பார்த்து தான் போகிறது.
அப்படி
அப்போ அப்பயும் போட்டு இருக்குது. கோபுசம் ஒன்றும் இல்லை, அப்படி கல்லில் அப்படி கிடக்கு, அப்படி கிடக்கு.
நல்லா அப்படியே.
இப்போ நீங்கள் இப்போ வாக்கில்லாத பங்குனி சித்திரையில் வந்தால் நீங்கள் பார்க்கக்கூடிய கிடக்கு அந்த வீடு.
அப்போ இது காலங்காலமாகவே இந்த மண்ணரிப்பு நடந்து
காலகாலமாகவே கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கணும் இருக்குது.
இந்த முறை கொஞ்சம் கூட இருக்கு.
இந்த விட கூட அரிப்பு ஒரு இடம் அடிக்க இல்லை, இந்த இடம் தான் மட்டும் இந்த வருஷம் அடிக்குது.
நான் பார்த்தது வேறு, நாங்கள் இருந்து அதாவது மாதகல் கடற்கரையிலேருந்து வந்து
ஓ, எங்கட கடற்கரை இந்த பக்கத்தில் அங்கே கூட அரிப்பு இல்லை.
அங்கே
இஞ்சான் இந்த முனை தானே அந்த இந்த இது அடிக்கிற வாய்ப்பு இருக்குது.
முனை வடமுனை என்ன.
வடமுனையினுடைய அரிப்பு. ஏன்னா இதில் இந்த இடம் தான் கூட அடிக்குது பாருங்க.
ஓ, இதில் மரமெல்லாம் அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டேன்.
அங்கேயோட இந்த இடம் ஃபுல்லாக அடிச்சுட்டே இருக்குது. இந்த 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 மரம் இப்போ தான் விழுந்தது இந்த சவுக்கு.
அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டேன்.
இங்கே
சரியா, நான் இங்கே பார்க்குறேன்.
ஓகே, நீங்கள் அப்படியே பாருங்க. ஓகே.
அப்போ பாருங்க, நான் சாதாரணமாக நினச்சேன்னா ஒரு 10 மீட்டர் அப்படி தான் கடல் வந்திருக்குன்னு சொல்லி 100 மீட்டர், அதாவது முதலாவது அத்தாலே அங்கே அவ்வளோ அதியில இருந்து வந்திருக்காங்க. அதிலிருந்து பட்டம் ஏற்றினவை அந்த அன்னையார்கள், அதிலிருந்து பட்டம் ஏற்றி விளையாடி இருக்கணும். இது ஒரு சிறுவர் பூங்காவாக இருந்திருக்கு. ஒரு கொஞ்ச நாளே முதல் ஒரு நல்ல சிறுவர் பூங்காவாக இருந்திருக்கு. பாருங்க, இப்போ சிறுவர் பூங்காவே இல்லை, அப்படியே இந்த மரம் எல்லாம் பேத்தெடுத்து அங்கே உள்ளே போயிடுச்சு. இப்போ அவ்வளோ அதுக்கு இங்கே அழிவு நடந்திருக்குண்டா பாருங்க. இந்த அது அந்த மூளை கட்டு தெரியுது, அந்த கட்டு தெரியுது. அந்த கட்டிலேருந்து இப்படி ஒரு கட்டுறமாக இருந்திருக்கு. அங்கால ஒரு மணல் தரையாக இருந்திருக்கு. ஒரு 100 மீட்டரு மணல் தரையாக இருந்திருக்கு. அந்த மணல் எல்லாம் அரிச்செடுத்து இந்த மரங்களையும் பாருங்க, மரங்களும் அப்படியே பேத்தெடுத்து ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பெரிய மோட்டார் தொட்டின்னு நினைக்கிறேன். இது ஒரு மோட்டார் தொட்டி அப்படியே சரிஞ்சு உள்ளே போயிருக்குது. பாருங்க, நிறைய பேர் பார்க்கவும் வந்திருக்கலாம். மக்கள் எல்லாரும் எல்லாம் வெளில பார்க்க வந்திருக்கலாம். சரி அண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
எந்த இடம் அண்ணா?
இது நான் தும்பலாளுக்கு பருத்தித்துறை.
பருத்தித்துறை.
ஓ
இந்த இடம் இப்படி அப்படியே கடல் அடிச்சு எடுத்திருக்கேன்னா இது என்ன வருஷம் வருஷம் இப்படி நடக்கிறதா இல்லை இந்த வருஷம் மட்டும்தானா?
இல்லை, இப்போ 2-3 வருஷமாக கொஞ்சம் குறைவாக தான் பாடுறது. இந்த வருஷம் எங்களுக்கு இப்படி நாங்கள் வரும் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
ஓ,
எவ்வளோ சேதம் அண்ணா இது?
இது சேதம் எவ்வளோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. இது எங்களுக்கு ஒரு பாரிய இழப்புன்னு தான் சொல்லணும்.
இப்போ இது உங்களுக்கு தெரியும் தானே, எப்படி மண் அரிக்கிற இடம் தெரியும் தானே? அரசாங்கம் ஏதாவது முடிவு எடுத்திருக்குமா?
மண் அரிக்க அரசாங்கத்துக்கு நாங்கள் நிறைய முடிவுகள் கொடுத்தாது, நிறைய இதுகள் பிரச்சனை இதுகள் வந்து போய் செய்யலாம்னு சொல்லிச்சோம்.
ஆ ஆ
இப்போ எங்களோட அனுரா என்னன்னு சொன்னால் இப்போ ஒரு முடிவு தெரியலாம்னு சொல்லியிருக்கார்.
ஆ
வர 14ஆம் தேதி வாரண்ட மாதிரியும் கதை இருக்குது.
ஆனால் இல்லை, கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்கிறோம். வந்தாக்களை கேட்டதுல சுனாமி வரப்போகுதுன்னு பயந்து கொண்டிருக்கிறோம். அப்படி நடக்க மாட்டா இல்லையா?
அப்படியான சாத்தியக்கூறு எங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்கிறதுக்கு வயசும் இல்லை, எங்களை அனுபவம் இல்லை தானே.
இல்லையா? கூட அடிச்சு எடுத்துருக்கேன். ஏன்னா 100 மீட்டருக்கு அங்கால மணல் திட்டியா இருந்ததாமே என்னண்ணா?
ஓ 100 மீட்டர் அங்கெல்லாம் மனத்தொட்டியாக இருக்கும்.
நான் நம்பவே முடியுது இல்லையா? நான் வந்து பார்க்க நான் நினச்சேன் ஒரு 5 மீட்டர் 10 மீட்டர் அப்படி தான் இருக்கும்னு நினச்சேன். நான் 100 மீட்டர்.
எங்களுக்கு ஏதோ ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் இது. கவர்மெண்ட் சரியான ஒரு பின்தங்கினான்னு தான் நாங்கள் சொல்லலாம்.
ஆ
ஏன்னா இவ்வளவு பொருள்கள் சேதமாக இருக்குது, இது எங்களுக்கு நஷ்டம்ன்றவள அரசாங்கத்துக்கு நஷ்டம் தானே.
அதான் அதான்
அது சரியான முறையில் பாதுகாக்காத வேண்ட பிள்ளை என்னன்னு சொல்லணும்.
100 மீட்டருக்கு மணல் திட்டியா இருந்து பட்டம் எல்லாம் விட்டு விளையாடின ஒரு முந்த நாள் இப்போ 4-5 நாளே முதல் இன்றைக்கு அப்படியே 100 மீட்டரே உள்வாங்கி வெளியில் அப்படியே அடிச்சு எடுத்திருக்கேன்னு சொல்லிக்க சரியான ஒரு பெரிய சேதம் தான்.
ஓ உண்மைதான்.
நான் எதிர்பார்க்க கூட இல்லை இப்படி இருக்குமென்னு சொல்லி.
இப்போ என்னடா இந்த முறை நீ தைப்பொங்கலுக்கு பாருங்க, சிறுவர் மகளும் கூடி இல்லாமல் போயிட்டு நீ பட்டமேத்திரே சரியான ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
இதுல இருந்தெல்லாம் பட்டம் ஏற்றுறதா ஏன்னா இங்கே வல்வெட்டித்துறை பெரிய ஒரு வரித்துறை எல்லாம் பட்டம் ஏற்றுறது தான் ஒரு.
ஓ பட்டமேத்திரே சரியான இங்கேயே நிறைய சனம் வரும். அதிக சன கூட்டம் திரள்ற இடம் தான் இந்த மூர்க்கம் பீச்சுன்றது.
என்ன இந்த பீச்சுக்கு என்ன பேர் என்ன?
மூர்க்கம் பீச்சுன்னு சொல்லுவோம்.
மூர்க்கம் பீச். என்ன? மூர்க்கம் பீச் அப்படியே உள்ளே போயிருக்கு, உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் காலம் விட்டால் இந்த ரோட்டு இந்த வீடெல்லாம் போயிருக்கு. வேணாம்.
தென்னங்குத்தி இருக்கிற இடமெல்லாம் ஒரு காணி தான். இந்த அவற்றை காணி தான் நான் கடலோடையே போயிட்டுது.
வீட்டு காணி.
இது அவற்றை காணி.
வீட்டு காணியா?
ஓ வேற்ற காணி கடலோடையே போயிட்டுது.
உறுதியால் இருக்கா காணிக்கான உறுதி?
காணிக்கான உறுதிகள் எல்லாமே இருக்குது.
உறுதிகள் எல்லாம் இருக்கு. எனக்கு கடலுக்கான காணி வீட்டு காணியான்னு வைக்க கூட கடல் காணி.
எங்களுக்கு அந்த காணி உறுதிகள் ஒன்று வேணா முப்பத்தி அரசாங்கம் இனிமேல் இந்த ஆனால் கட்டித்தரமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆ
அனுரா செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கையில் இப்போ பேட்டியல் கொடுத்தோன்னு செய்து தருவினோம் என்று சொல்லிக்கலாம் பார்ப்போம்.
ஆ இப்போ ஆக்களெல்லாம் பீச் பார்க்க வர மாதிரி இப்போ அரிச்ச இதெல்லாம் என்ன கட்டுறம் என்ன?
இதெல்லாம் ஜூசியால் செய்கிற தண்ணி டேங்குகள், குப்பை டஸ்ட்பின்கள்.
தண்ணி டேங்கெல்லாம் இது இருந்ததா?
ஓ தண்ணி டேங்கெல்லாம் இருந்த இடம். ம்
அப்படியெல்லாம் வரிச்சு எடுத்துட்டு சரியா நாங்கள் அப்படியே நாங்கள் பார்த்தோன்னு வரோம்.
ஆ சரி, ஓகே, நன்றி.
அப்படியே இந்த தென்னை மரத்தை பாருங்க, மண்ணெல்லாம் அடித்து இந்த தென்னை மரத்தின் வேர்கள் அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஒரு கொஞ்சம் இடம்னு சொன்னால் இந்த தென்னை மரம் அப்படியே உள் வாங்கி உள்ளுக்கு அப்படியே விழுந்துடும். இந்த பாருங்க, தென்னை மரம் அடிச்சு எடுத்துட்டுது. இப்படியே இந்த கட்டுறங்களை பாருங்க, ஃபுல்லாகவே அப்படியே அடிச்சிருந்து இந்த ரோட் கான்கிரீட் ரோட்டை பாருங்க, பா அப்படியே ஃபுல்லாகவே அடிச்சு எடுத்து உள்ளே போயிடுச்சு. இந்த ஒரு கொங்கிரீட் ரோட், அதாவது இந்த ரோட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அட்டவாசி அப்படியே கடலுக்குள்ளே இறங்கிட்டு இந்த ரோட் உட்டாஞ்சி அப்படியே விழுந்துட்டு. இப்போ இந்த நிலவரங்களை பாருங்க. இதில் வீடு இருந்திருந்தால் அந்த வீட்டின் நிலவரம் உண்மையாகவே 96ஆம் ஆண்டு ஏதோ ஒரு ஆண்டு பகுதியில் அந்த தொங்குல ஒரு 3 வீடு கடலுக்குள்ளே போய் இப்போவும் அந்த வீடு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா. அதாவது போட்டில் போய்க்க அந்த வீடை பார்த்து தான் போட் எடுத்தோன்னு வேணாம். காரணம் போட்டின் இன்ஜின் தட்டுப்படாத மாதிரி இருக்கிறதுக்காக அந்த போட்டை பார்த்து அந்த வீடு கட்டிடத்தை பார்த்து தான் போட் எடுத்து கொண்டு போகிற மாதிரி இருக்குமா. அந்த என்ன சொன்னார், இந்த மரக்குத்தி இருக்கிற இடம் ஒரு ஆள்கிட்ட காணி உறுதி எல்லாம் இருக்கிற ஒரு வளவா, இப்போ அது கடலாக மாறி இருக்கு. பா, இந்த வீட்டை பாருங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் அடித்தா இந்த வீடு, அதாவது இப்போ தான் கட்டி இருக்கணும் போல எனக்கு. அவன் இந்த நிலைமையை பாருங்க, இன்னும் ஒரு கொஞ்சம்னா இந்த வீடு அப்படி. இது வீடு இல்லை, இது ஒரு ஐயப்பன் கோயில். மன்னிக்கவும், இது ஒரு ஐயப்பன் கோயில். அப்படியே உள்ள போகிற சாத்தியக்கூறில் இருக்குது. இந்த வேலி மதில் பாருங்க, அப்படியே இங்கால இந்த மதிலை பாருங்க, அப்படியே மதில் எல்லாமே கடல் அப்படியே எடுத்துட்டு இங்கே உடைஞ்சு விழுந்துட்டு, இந்த மதிலெல்லாம் உடைஞ்சு விழுந்து, அரவாசி உடைஞ்சு, இங்கால ஒரு சின்ன துண்டாக இருந்திருக்கு, அப்படியே உடைஞ்சு விழுந்துட்டு. இந்த துண்டு இங்கால பாருங்க, பெரிய மண் திட்டிகள் எல்லாமே அரிச்சு எடுத்துக்கொண்டே போயிருக்கு. இது வருஷம் வருஷம் நடக்கிறதா, ஆனால் இந்த வருஷம் தானா அதிக பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. அதாவது இதிலிருந்து 100 மீட்டருக்குள்ளால இருந்த நிலப்பகுதி அப்படியே கடல் அரிச்சு எடுத்திருக்குன்னு சொல்லலாம். ஆக்கள் எல்லாம் இதில் பார்த்து கொண்டு வரீங்கன்னா. வணக்கம் அண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எந்த இடம்? இந்த இடம் தானா?
ஓ, நாங்கள் இந்த இருந்தோம்.
என்ன மாதிரியான அந்த மண்ணரிப்பு என்ன மாதிரி வருஷம் வருஷம் இப்படி நடக்கிறதா?
இல்லை இல்லை, இந்த வருஷம் தான் கூட கிடக்கு.
இந்த வருஷம் தான் கூட. இல்லை, அதில் சொல்லிச்சுன்னா 100 மீட்டருக்கு உள்ளால. ஏன்னா என்னால் நம்ப முடியல, 3 பேர்கிட்ட கேட்டுட்டேன்.
ஆ
3 பேரும் சொன்னா 100 மீட்டருக்கு அங்கால மண் திட்டியாக இருந்தது, இப்போ அரிச்சு போட்டேன். அது உண்மைதானா?
ஓ, இப்போ அரிஞ்சு அரிஞ்சு உள்ள வந்துடுங்க.
ஓ, அப்படி அரிச்சு எடுத்திருக்கா?
இந்த வருஷம் கூட அந்த ரோட்டில் உடஞ்சிடு.
ரோட்டெல்லாம் உடைஞ்சிருக்கு.
ஓ,
என்னண்ணா இதுல இருந்து அங்காலே அரிப்பு இருக்கா?
அங்கால அவ்வளோ வந்து பெருசாண்டி இல்லை, இங்கே கூட.
இங்காலம் கூட. இது என்ன இடம்? இந்த இடத்தின் பேர் என்னன்னா மூர்க்கம் என்ற இடம்.
இது மூக்கம்.
பருத்துறையை தாண்டி வரணும். என்ன
ஓ, பருத்துறையே மூக்கம் இடம்.
பருத்துறையில மூர்க்கம் என்ற இடம்.
ஓ,
ஆ சரி சரி அண்ணா. தென்னையெல்லாம் இப்போதான் விழுந்ததா? அந்த தென்னையெல்லாம்
இது முதல்ல விழுந்தேன்.
முதல்ல விழுந்துட்டு.
ஓ,
ஆ, முதல்ல விழுந்து. இந்த கட்டுறங்கள் இது உடைச்சி வச்ச கட்டுறங்களா இல்லை இது
இது உடைச்சி வச்ச காரணங்கள் இதெல்லாம் மண்ணுக்கு தண்ணி அரிப்புக்கு அரிஞ்சிட்டு ஃபுல்லாக.
அரிச்சு அரிச்சு அப்படியே இறக்கிட்டேண்ணா.
ஓ
சரி அண்ணா. இது ஒரு பீச் என்ன, மூர்க்கம் பீச்சுன்னு சொல்லி இது என்ன?
ஓ, மூக்கம்.
இது இந்த கட்டாண்ணா?
இந்த கட்டெல்லாம் அங்கெல்லாம் கிடந்து மதில் கட்டு, மதில் கட்டு.
இது என்ன என்ன சும்மா ஒரு மதில் கட்டா இல்லை? ஆ ஆ
இது ரோட்டு ஒன்று போட்டவையல் ரோட்டை போடுறதுக்கு கொண்டு இருந்தா அந்த கட்டை அடிச்சு நொறுக்கி தான் இங்கே வந்துருக்கு.
ஆ ஆ இந்த இது ரோட் அங்கே உள்ளுக்கு இருந்தது.
ரோட்டு இப்படி இதோட நான் நேராக கிடந்தோம்.
ஆ, அந்த இதோட இருந்ததா? இது சுமார் உள்ளுக்கு எவ்வளோ ஒரு மீட்டர்?
அதோட நேராக
10-20 மீட்டருக்கு.
10-20 மீட்டர்.
ஆ, 10-20 மீட்டருக்கு அங்கால இருந்தாலும் அப்படி அடிச்சு இஞ்சால கொண்டு வந்துட்டான். ஒப்பா, எவ்வளோ ஒரு வேகமான அலையாண்டு பார்த்தீங்களா? அந்த காற்று கூட சரியான காற்று, அந்த காற்றால் அப்படியே அடிச்செடுத்து இங்கே வந்திருக்குது. இந்த பெட்டியில் ஏறி பார்ப்போம், உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வணக்கம்மா. இல்லை, வருஷ வருஷமாக கூடி கொண்டு வருது.
ஒவ்வொரு வருஷமாக கூடிக்கொண்டே வருதா?
ஓ, போன வருஷம் இந்த ரோட்டு கிட்ட வந்தது, இந்த வருஷம் ரோட்டு உடைஞ்சிருக்குது, கிட்ட வந்தது.
ஆ, போன வருஷம் இது கிட்ட வந்தது. இப்போ ஒரு கிழமைக்கு முதல் இந்த இதெல்லாம் அங்கே ஒரு 100 மீட்டருக்கு அங்கால இருந்து விளையாடினாங்கன்னு எல்லாம் சொல்லி நம்ம உண்மையா?
ஓ, போன வருஷம் அவ்வளோ இடம் இருந்தது. இதில் கடற்கரை தீர்த்த தண்ணி பந்தல் வள்ளிர கோயிலுக்கு சனங்கள் போகிறதானே, இது கடல் தீர்த்தத்துக்கு போகல. அங்கே இதுலேருந்து நாங்கள் 100 மீட்டர் இருக்காங்களாம் இந்த தண்ணி பந்தல் போட்டு சோடிச்சு பந்தல் வச்சு நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறது.
அடடா. இதால் வள்ளிபுரம் கோயிலுக்கு போகலாமா?
நடந்து போவினோம், இதில் போட்டில் ஏறி போவினோம்.
போட்டில் ஏறி போகிற ஆட்களுக்கெல்லாம் கடற்கரை தீர்த்த டைமுக்கா?
கடற்கரை தீர்த்தத்துக்கு, கடற்கரை தீர்த்தத்துக்கு
இதுலேருந்து எவ்வளோ வள்ளிபுரம் கோயில் இருக்குது?
இதுலேருந்து 1.5 கிலோமீட்டர்.
1.5 கிலோமீட்டர்ல இருக்குது. இதுல எல்லாம் விளையாடி இருக்கிறீங்க நீங்கள். இப்போ
இதில் ஃபுட்பால் விளையாடுற அளவுக்கு பெரிய இடம் இருந்தது 20 வருஷத்துக்கு முன்னம்.
பெரிய இடம் இருந்தது. அதான் 20 வருஷத்துக்கு முன்னாம்.
இப்போ அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி இந்த வருஷம் ஊருக்குள்ளே வர அளவுல இருக்குது.
இப்போ இல்லை, இப்போ ஒரு கிழமைக்கு முதல் இது எப்படி இருந்தது?
ஒரு கிழமைக்கு முன்னே ஒரு ஒரு மாதத்துக்கு முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் வர துவங்கிட்டு
வர துவங்கிட்டு. அப்போ இப்போ கடைசியாக இது அரிக்க, இப்போ இந்த வருஷம் இது அரிக்க முதல் எவ்வளோ தூரம் நிலம் இருந்தது?
150-200 மீட்டர் தூரம் இருந்தது.
150 மீட்டர் தூரத்துக்கு இருந்தது
சீசன் ஏப்ரல் மேயில் அப்படி இருக்கும்
இருக்கு. இப்போ எனக்கு இந்த கடலை மழை அந்த காற்று நின்றா அப்புறம் திருப்பி அப்படி வருமா?
வருமானம். அந்த இப்போ ஒவ்வொரு வருஷம் என்னன்னா வளமையாக இங்கே வந்துட்டு திரும்பி போகிறது அதே அளவு தூரம் திரும்பி போகும் அந்த பருவகாலம் முடிஞ்சா அப்புறம்.
போகும்.
ஆனால் இப்போ வார தூரம் கூடவா இருக்குது, திரும்பி போகிற தூரம்
போகிற தூரம் குறைவாக இருக்குது. அப்போ இனி வருஷம் போக போக இது அரிச்சு கொண்டே போகும். என்ன இதுக்கு முடிவுகள் ஏதாவது என்ன மாதிரி அதுகள் ஒன்றும் தெரியாது.
ஓ போக இப்போ எல்லாரும் வந்து இலக்குடியில் இந்த கல்லுகள் எல்லாம் போட்டிருக்கு. அது என்னென்னு சொல்கிறது, இந்த பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேலைக்கு சும்மா ஒரு என்ன யானை பசிக்கு நான் அருகம்புல்லுன்னு சொல்லுவான், அதை மாதிரி இருக்குது.
ஆ ஆ அதான் போன மாதிரி.
ஆனால் 400 மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம்.
இந்த இதுக்காக மட்டும்
ஒரு அணை என்ன ரிட்டர்ன் இது அணைக்கட்டு ஒன்று கட்டுறது.
அணைக்கட்டு கட்டுறதுக்கா? இப்போ இந்த கல்லெல்லாம் அதுக்காக தான் நான் வந்து இறங்கியிருக்கு தற்காலிக வெளி, அதாவது இது அந்த ரோட்டை பாதுகாத்துக்கிறதுக்கா.
இது வந்து இப்போ தற்காலிக வேலைக்காக.
சரி அண்ணா, நன்றி அண்ணா. இந்த மக்களோட கவலை என்னன்னு சொன்னால், போன வருஷம் தைப்பொங்கலுக்கெல்லாம் இதில் இருந்து பட்டங்கள் நிறைய, அதாவது இங்கேவே இருக்கிற ஒரு பெரிய விசேஷமான கொண்டாட்டம் என்றால் பட்டம் ஏற்றுறது தான். அதை ஒரு திருவிழாவாகவே செய்கிறவ. தைப்பொங்கலுக்கு போன வருடம் இதில் அதிகளவான மக்கள் ரெண்டு பட்டம் ஏற்றினவ. இந்த வருஷம் அந்த சிந்தனையே செய்ய முடியாத அளவுக்கு இந்த அலை அடித்து அப்படி அரிச்சு எடுத்திருக்குது. இனி இது உள்வாங்கினாலும் பெரிய அவ்வளாண்டு உள்வாங்காது. என்ன அந்த கடல், இந்த கடலை நீ உள்வாங்கினாலும் இது வந்த அளவுக்கு உள்வாங்காது, கொஞ்சம் தான் உள்வாங்க வேணாம். அவ்வளோத்துக்கு இருக்குது. ஒரு தென்னை மட்டும் நிலைச்சி இருக்குது பாருங்க. அங்கால முழு ஒரு 5 மரம் அப்படியே விழுந்து போச்சுது. பா, நினைக்கவே கவலையாக தான் இருக்குது. இந்த ரோட்டையும் பாருங்க. இது செம்மண் ரோட், அங்கால தார் ரோட். இது எவ்வளோ தூரத்தில் இருந்தண்ணா தார் ரோட் அதில் இருந்தது? 300 மீட்டர்லேருந்து தார் ரோட், அது அப்படியே தார் ரோட் கடலுக்கு போயிட்டு. அப்போ பாதையே இல்லை பங்கால போகிறதுக்கா. இதில் இருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது கான்கிரீட் ரோட் இதில் முடியுது. செம்மண் இந்த மண் ரோட்டு இருந்ததா. அந்த 300 மீட்டர் தூரத்துக்கு அங்கால ஒரு கிலோமீட்டர் தார் ரோட்டு இருந்தது. அந்த தார் ரோட் அப்படியே கடலுக்கு போயிருக்கு. இது ஒரு தார் ரோட்.
இந்த ரோட் பார்த்தீங்கன்னா அப்படியே அரைவாசி இதில் உடைஞ்சிட்டு, அரைவாசி உடைஞ்சது மட்டும் இல்லை, இந்த ரோட்டு இப்படியே அங்கே நாங்கள் நின்ற இடத்துக்கு போயிருக்கு. அந்த அண்ணன் சொன்னவர், இதில் இருந்து இப்படியே ஒரு தார் ரோட் ஒரு 300 மீட்டர் தூரத்துக்கு அப்படியே இல்லை, அப்படியே இந்த கடலுக்கு இறங்கிட்டுதான்னு சொல்லிடலாம். பாருங்க, அந்த ரோட்டின் தெரியுது பாருங்க கொஞ்சம். அப்படியே உட்டாஞ்சு, அப்படியே இந்த நேரம் ரோட்டு அப்படியே உட்டாஞ்சிட்டுது. போகிறதுக்கு பாதையே இல்லையாம். அப்பா, எவ்வளோ ஒரு பெரிய அழிவுன்னு பாருங்க. அங்கே தெரியுது அந்த ரோட்டின் இது தெரியுது பாருங்க. வரேன். இந்த பாருங்க, அந்த தார் ரோட்டின் இது தெரியுது பாருங்க ஒரு இடத்துல. அப்பா, இப்படி அங்கே இருந்து இது மட்டும் ஒரு தார் ரோடு இருக்கு, இந்த இதோட ஜாயிண்ட் ஆயிருந்திருக்கு. அப்படியே உடைஞ்சு போச்சு. அப்படியே உடைஞ்சு கடலுக்கு போன பிறகு இதை மேலால மண்ணுகளை போட்டு இதை பயன்படுத்தி இருக்கலாம். அதுவும் உடைஞ்சு உடைஞ்சு போயிருக்கு பாருங்க. இது இந்த வருஷம் நடந்ததாம். அதாவது இந்த தார் ரோட்டும் இந்த வருஷம் தானே உடைஞ்சிருக்கு. அப்பா, எவ்வளோ பெரிய அழிவுண்டு பாருங்க இந்த கிராமத்துக்கு.